Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு நாளாக நாளை நாள் வரப்போகுது. அதை பற்றிய சுவாரஸ்யமான ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் நாள். ஆமாங்க, நாளை நாள் 8வது மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடியுடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய 3ஆம் வெள்ளிக்கிழமை. அதே போல் ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் நாள் பிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் அஷ்டமியும் வருது. ஸோ நாளை ஒரு நாள் வீடையே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். பெண்கள் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் நாளை நாள் செய்திடுங்க. உங்கள் வீட்டுடைய நிலைமை தலைகீழாக மாறும். ஆக்சுவலி லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட ஆடியுடைய 3ஆம் வெள்ளி செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரப்போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாற என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இதை வந்து பெண்கள் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இதை செய்து கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டையே தலைகீழாக மாற்றிக்கணும். அஷ்டமி சேர்ந்து வருது, அதனால் இது ஒரு சாதாரண நாள் இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொருவருக்குமே உங்களுடைய வீட்டில் அஷ்டலட்சுமிகள் அருளும் இருக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது. அஷ்டலட்சுமிகள் அருளை பெறுவதற்கு சில வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த வகையில் ஆடி 3ஆம் வெள்ளிக்கிழமை இரவு நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் ஆன்மீக சார்ந்த இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆடி அஷ்டமி நடுவெள்ளியில் பரிகாரம் செய்யுங்க, நிச்சயம் உங்கள் வீட்டில் தலைகீழாக மாறும். ஒரு வீட்டில் பூஜையை எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு ஒரு வீட்டில் சமையலறையும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. பூஜை அறை இல்லாத வீட்டை கூட பார்த்திடலாம், சமையலறை இல்லாத வீட்டை பார்க்கவே முடியாது. எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சமையலறையை எந்த அளவிற்கு சுத்தமாக வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆரோக்கியம் ஏற்படும் என்று கூறப்படுது. அதிலும் குறிப்பாக இந்து சமயத்தில் பூஜை அறையை எந்த அளவிற்கு சுத்தமாக பராமரிக்கிறோமோ அந்த அளவிற்கு சமையலறையையும் பராமரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமையலறையில் நாம் செய்யக்கூடிய சாதாரண வழிமுறை தான் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலி இந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் தங்களுடைய சமையலறையை மிகவும் சுத்தமாக பராமரித்து வந்தார்கள். அதனால தான் அவர்கள் நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடிந்தது. மகாலட்சுமி கடாட்சம் என்பது பண ரீதியான செல்வத்தை மட்டும் தருவது கிடையாது. நம்மளுடைய உடல், மனம், பொருள், ஆவி என்ற அனைத்திற்குமே இணையான மகிழ்ச்சியை தரக்கூடியதாக கருதப்படுது. அந்த வகையில் மனிதர்களுக்கு முதல்ல தேவைப்படுவது உண்ண உணவு. இந்த உணவை தரக்கூடியவர்கள் தான் அன்னலட்சுமியாக திகழ்கிறாங்க. அன்னலட்சுமி வீட்டிருக்கக்கூடியதான் நம்மளுடைய வீட்டில் சமையலறை. அதனால் எதை சுத்தமாக பராமரிக்கிறோமோ இல்லையோ வீட்டில் சமையலறையை கண்டிப்பாக பராமரிக்க வேண்டும். அதுலேயும் குறிப்பாக ஆடி நடு வெள்ளிக்கிழமை அன்று சமையலறையுடைய அடுப்பை சுத்தம் செய்து நன்றாக துடைத்து கொள்ளுங்க. அதே போல் எச்சில் பாத்திரங்கள் கழுவாமல் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் அனைத்தையும் அன்றைய நாள் கழுவி சுத்தமாக எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு பச்சரிசி மாவை எடுத்து அடுப்பிற்கு பக்கத்தில் அக்ஷயா என்ற வார்த்தையை எழுத வேண்டும். பிறகு அதற்கு ஊதுபத்தி காட்டி அங்கேயே அதற்கு பக்கத்தில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் அன்னலட்சுமியுடைய அருளை நம்மளால் பரிபூர்ணமாக ஒரு ஆண்டுக்கு பெற முடியும். தினமுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால தான் ஆடி வெள்ளிக்கிழமையாவது இந்த வழிமுறையை பின்பற்றுங்கிறத சொல்கிறேன். வேலைக்கு செல்கிறோம், எங்களால் எதையும் செய்ய முடியாது என்று சொல்கிறவங்க ஆடி மாதத்தில் இந்த வெள்ளிக்கிழமையில் தவறாமல் இந்த வழிமுறையை பின்பற்றும் பொழுது அன்னலட்சுமி மட்டும் இல்லாமல் அனைத்து லட்சுமிகளுடைய அருளையும் ஒரு சேர பெற முடியும். நம்ம அன்றாட செய்யக்கூடிய செயலாக இருக்கிறது எவ்வளவோ இருக்குல்ல, அதில் ஆடி வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க. இதை செய்யறதுனால சமையலறையில் ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றும். அஷ்டலட்சுமிகள் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால தான் இதை செய்ய சொல்லி இவ்வளோ நேரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இவ்வளோ நேரம் இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கல்ல. இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை நாளை நாள் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாலையை சாத்துறதை பற்றி சொல்ல போகிறேன். ஆடி அம்மன் மாலையை சாத்துறதுனால உங்களோட தலையெழுத்து இன்னும் மாறும். அது என்ன மாலை அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆடி மாதங்கிறதே அம்மன் வழிபாடு வெகு விமர்சையாக ஊரெங்கும் நடைபெற்று வருகிறது. ஆடி மாதத்தில் ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகள் ரொம்பவே விசேஷமானதாக கருதப்படுது. இந்த நாட்களில் நீங்கள் அம்மனுக்கு எந்த மாலை சாத்தி வழிபட்டால் உங்களுடைய என்ன வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆடியுடைய நடுவெள்ளிங்கிறதுனால இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு பொதுவாக வேப்பில மாலை சாத்தி வழிபடுவது மிகுந்த விசேஷமாக கருதப்படுது.
வேப்பிலையில் மாலை போட்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டால் தீராத நோய்கள் குணமடையும் என்பது நம்பிக்கை. வீட்டில் எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அவைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடைப்பட்டு சுபகாரியங்கள் நடைபெறும். ஸோ வேப்பிலைகளை அடர்த்தியாக கட்டி மாலையாக கோர்த்து ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு மாலை சாத்தி வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் நான் சொன்னது போல் நோய்கள் நொடிகள்லாம் இருந்ததுன்னா நீங்கி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தடுத்ததாக அம்மனுக்கு வந்து நம்ம மாலை என்ன கட்டி போடலான்னா எலுமிச்சை பழ மாலையை சாத்தி வழிபட்டால் நீண்ட கால வியாதிகள் குணமடையும். நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்காது என்று நினைத்து கொண்டிருந்த நீண்ட கால பிரச்சனைகள், துன்பங்கள், நோய்கள் அனைத்தும் குணமடைவதற்கு கிருமி நாசினியாக செயல்படக்கூடிய இந்த எலுமிச்சை பழத்தையே வந்து மாலையாக கோர்த்து அம்மனுக்கு சாத்தி தரிசனம் செய்து வழிபட்டு வாருங்க. ஆக்சுவலி வேப்பலை மாலையும் வந்து நோய்கள் அளிக்கும், எலுமிச்சை பழ மாலையும் நோய்கள் அளிக்கும். வேப்பிலையை விட எலுமிச்சை பழத்துக்கு நிறைய சக்தி இருக்குது. அதனால் எலுமிச்சை பழத்தை நீங்கள் அணிவித்தீங்கன்னா உடனே உங்களுக்கு நினச்சது நடக்கும். அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மனுக்கு ரொம்பவும் இஷ்டமான ஒரு மலர் மாலை. அது என்ன மாலைனா மல்லிகைப்பூ மாலை. மல்லிகையிலிருந்து வீசக்கூடிய மனம் ஒரு வகையான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. உங்கள் மனதில் எப்பேற்பட்ட நெகட்டிவ் எண்ணங்கள் இருந்தாலும் அவற்றை நீங்கி நல்ல நேர்மறையான சிந்தனைகளை கொடுக்கக்கூடியது மல்லிகை பூக்கள். அந்த மல்லிகை பூக்களை மாலையாக அம்மனுக்கு தொடுத்து வேண்டும். மாலையாக தொடுக்கும் பொழுது நூலை பயன்படுத்தாமல் வாழைத்தண்டு நாரை பயன்படுத்துங்க. முந்தைய காலங்களெல்லாம் வாழைத்தண்டு நார் கொண்டு தான் பூக்களை தொடுப்பாங்க. அதை கொண்டு தொடுத்து பாருங்கள், அதில் ரொம்ப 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 அம்மன் குளிர்ந்து போவாங்க. ஸோ மூணாவது மாலை மல்லிகைப்பூ மாலை. அப்புறம் வாழை மரம் ஆன்மீக ரீதியாக புனிதமிக்க மரமாக கருதப்படுது. வாழை மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் ஆன்மீக பயன்பாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதிலிருந்து பெறப்படக்கூடிய தூய்மையான வாழை நாரில் கூட மல்லிகைப்பூ மாக்களை வந்து நாம் மாலையாக தொடுத்து அம்பாளுக்கு சக்தி வழிபட்டு வந்தால் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எது ஆசைப்பட்டு கேட்டாலும் அது உடனடியாக நிறைவேறும். அந்த மல்லிகைப்பூ மாலையை சாத்தி வழிபடும்போது அம்மனுடைய மனம் குளிர்ந்து உங்கள் வயிறையை குளிர செய்வாள். அதாவது புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்தால் புத்திர பாக்கியம் வந்து கிடைக்கும். செல்வ வளம் பெருகவும் தொழில் வளம் பெருகவும் சிறப்பாக இருக்க தாமரையை கூட நம்ம வாழைத்தண்டு திரிக்கொண்டு மாலையாக தொடுத்து அம்மனுக்கு சாத்தி மனதார வழிபட்டு வரணும். இதனால் பண பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் இந்த மாலையை போடுவதன் மூலம் தீரும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன முக்கியமான மாலைகள்லாம் இருக்குல்ல, இதை நீங்கள் நாளை நாள் அம்மனுக்கு போட ட்ரை பண்ணுங்கள். இதில் எது நீங்கள் ட்ரை பண்ணாலும் அதனால் உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். ஆனால் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணும், அது மட்டும்தான் முக்கியம். ஸோ நாளைய ஆடி வெள்ளிக்கிழமை, நடு வெள்ளிக்கிழமை வீட்டை தலைகீழாக மாற்ற என்னெல்லாம் விஷயங்கள் செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும், நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்டேட்டாக இனி நிறைய வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.